வணக்கம். இப்போ குரு பெயர்ச்சி விழா, குரு பெயர்ச்சி இப்போ நாளைக்கு நடக்கிறது. நிகழும் விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் வந்து 1:24 மணிக்கு அருள்மிகு குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் பண்ணுறார். ரிஷபத்திலேருந்து மிதுன ராசிக்கு பிரவேசிக்கிறார். அந்த குரு பயிற்சிக்கு பரிகாரம்னு சில கோயிலில் போய் பண்ணுவா. பரிகாரம் பண்ண வேண்டிய ராசிகள் என்னென்ன? மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் மீனம். இந்த ராசிகளுக்கெல்லாம் கொஞ்சம் பரிகாரம் பண்ணணும். பரிகாரம் பண்ணணும்னா என்ன, நம்ம உள்ளூரில் நமக்கு கிட்டக்க இருக்கிற கோவில்லையே போய் இந்த நவகிரக சந்நிதியில் சிவாச்சாரியர் இருப்பார், அவர்கிட்ட சொல்லி ஒரு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு போங்கோ, ஒரு அர்ச்சனையை பண்ணுங்கோ, உங்கள் பேருக்கு அர்ச்சனையை பண்ணி ராசி நட்சத்திரம் சொல்லி பீடா பரிகாரமாக அவளுக்கு சிவாச்சாரியருக்கு சம்பாவனையை கொடுத்துட்டு முடிஞ்சவா ஒரு வெள்ளை கொண்டக்கடலையோ மஞ்சள் கொண்டக்கடலை, கொண்டக்கடலை இருக்கணும், வெள்ளை இல்லை அந்த மஞ்சள் கொண்டக்கடலை, கொண்டக்கடலையை ஊற வச்சுருவோம் ராத்திரியே. நல்லா சுண்டல் பண்ணி ஒரு அரை கிலோ எடுத்துன்னு போனேன் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண சொல்லுங்க. அங்கே இருக்கிறவாளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு கரண்டி 10 பேருக்கு கொடுங்கோ, கொடுத்துட்டு வாங்கோ. ஸ்லோகமாக சொல்லணும்னா நம்ம இந்த கோளறு திருப்பதிகம் ஃபுல் ஸ்லோகத்தையும் தெரிஞ்சவா புத்தகத்தை எடுத்துன்னு போய் கோளறு திருப்பதிகத்தை படிங்கோ. அப்படி முடியாதவா 8 வரி சொல்லுங்க. வே இருதோடி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் குலமே புகுந்தவதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி அவை பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிக வேணும். இந்த 8 வரியை சொல்லுங்கோ. நவகிரகத்தை முடிஞ்ச அளவுக்கு ஒரு 13 15 சுற்று சுற்றுங்கோ, பிரதட்சணம் பண்ணுங்கோ, தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்கோ. சிவாச்சாரியாருக்கு ஓரளவு முடிஞ்ச அளவு சம்பாவனை கொடுங்கோ வாழ்க்கை. இப்படி பண்ணிட்டே எல்லாம் போகிறோம். இதுக்காக முடிஞ்சவா திட்டையோ அதுவோ இதுவோ ஆலங்குடியோ எங்கே முடியுமோ போயின்னு போகலாம். முடியாதவா பாபா உள்ளூரில் இருக்கிற நவகிரகத்துக்கு போய் நீங்கள் வழிபடுங்கோ, விளக்கு போடுங்க, நல்லெண்ணெய் விளக்கு தீபத்தில் எள்ளுக்கு உள்ள எள்ளு எண்ணெய் நல்லெண்ணெய் விளக்காக ஏற்றுங்கோ. கண்ட கலப்பட எண்ணெயெல்லாம் வாங்காதீங்கோ. விளக்கு இது இந்த எண்ணெய்னு விற்கிற அது வாங்காதீங்கோ, நல்லெண்ணெயே வாங்கி ஏற்றுங்க. சுவாமியை பிரார்த்தனை பண்ணுங்க, 15 பிரதட்சணம் பண்ணுங்க போகிறோம். ராசி வந்து தாளும் கோடும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய்து தான் சொல்லியிருக்கு. நம்ம மனசுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிவிட்டு நம்ம மட்டும் நம்ம வேலையை பாருங்கோ. இந்த நவக்கிரகங்கள்லாம் நம்மளை ஒருத்தரையும் ஒன்றும் பண்ணாது. அது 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 வேலை இப்போ பயிற்சியும் போது போயிட்டு இருக்கு. நமக்கு எல்லாருக்கும் நன்மையை தான் குரு பகவான் சொல்லுவார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கா. அது மாதிரி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கல்லாலில் புடையமர்ந்து நான்மறை அரங்க முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த புரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்க இருந்தோம். தட்சிணாமூர்த்தி ஜெய். எல்லோருக்கும் வாழ்க்கையில் வளங்கள் பல தர இந்த குரு பெயர்ச்சி விழா நாளைக்கு வருது. பிரார்த்தித்துக் கொள்கிறேன். எல்லோரும் வளமுடனும் நலமுடனும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு வாழ பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you.